வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
அமெரிக்க சீன அதிபர்களின் சந்திப்பு. 6 ஆண்டுகளுக்குப் பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்களும் தென்கொரியாவில் சந்தித்தனர். இந்த சந்திப்பு அக்டோபர் 30, 2025 அன்று நடைபெற்றது. நீண்ட காலமாக இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்து வந்த வர்த்தகப் போரினால் உலக பொருளாதாரம் பெரும் அழுத்தத்தில் இருந்தது. இந்த உச்சிமாநாடு அந்த அழுத்தத்தை குறைக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. சந்திப்பிற்கு பிறகு பேசிய அதிபர் ட்ரம்ப், இது ஒரு அமேசிங் சந்திப்பு என்று வர்ணித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய பலனாக அமெரிக்காவிடமிருந்து அதிக அளவில் எரிசக்தி மற்றும் சோயாபீன்ஸ் ஆகியவற்றை வாங்க சீனா ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் சீனா தனது ரேர் எர்த் எனப்படும் அபூர்வ கனிமங்களின் ஏற்றுமதி மீது விதித்திருந்த சில கட்டுப்பாடுகளை ஒரு வருட காலத்திற்கு நிறுத்தி வைப்பதாகவும் அறிவித்துள்ளது. இருப்பினும் இது ஒரு முழுமையான தீர்வு அல்ல. இது ஒரு ஃப்ராஜைல் ட்ரூஸ், அதாவது எளிதில் உடையக்கூடிய ஒரு தற்காலிக சண்டை நிறுத்தம் மட்டுமே என்று சர்வதேச நிபுணர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக டிக்டாக் செயலியின் அமெரிக்க உரிமம் குறித்து இரு தலைவர்களுக்கும் இடையே எந்த உறுதியான உடன்பாடும் எட்டப்படவில்லை. ஆனாலும் இந்த தற்காலிக இணக்கம் உலகச் சந்தைகளுக்கு ஒரு சிறிய நிம்மதியை கொடுத்துள்ளது.
அணுவாயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் அமெரிக்கா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நாட்டின் அணுவாயுத சோதனைகளை மீண்டும் தொடங்குமாறு பென்டகனுக்கு, அதாவது அமெரிக்க பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு அக்டோபர் 30, 2025 அன்று வெளியிடப்பட்டது. ரஷ்யா சமீபத்தில் கடலுக்கடியில் செல்லக்கூடிய அணுசக்தியில் இயங்கும் ஒரு புதிய ட்ரோன் ரக ஆயுதத்தை வெற்றிகரமாக சோதித்துப் பார்த்ததாக அறிவித்திருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே அமெரிக்காவின் இந்த முடிவு அமைந்துள்ளது.
காசாவில் தொடரும் பதற்றம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே காசாவில் ஏற்பட்டுள்ள போர் நிறுத்தம் மிகவும் பலவீனமான நிலையில் தொடர்கிறது. அக்டோபர் 30, 2025 அன்று இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் அமைப்பு மேலும் 2 இஸ்ரேலிய பணய கைதிகளின் உடல்களை செஞ்சிலுவைச் சங்கம் மூலம் இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. அந்த இரு பணய கைதிகளின் பெயர்கள் அமிராம் கூப்பர் மற்றும் சகர் பரூச் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு நடந்தபோதிலும் அப்பகுதியில் பதற்றம் குறையவில்லை. இந்த வாரத் தொடக்கத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தத்தை ஹமாஸ் மீறினால் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று மீண்டும் எச்சரித்துள்ளார். இதனால் இந்த தற்காலிக போர் நிறுத்தம் எப்போது வேண்டுமானாலும் முறிந்து முழு அளவிலான போர் மீண்டும் வெடிக்கக்கூடும் என்ற அச்சம் நீடிக்கிறது. மனிதாபிமான உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடைவதிலும் பெரும் சிக்கல் நிலவுகிறது.
இனி இந்திய செய்திகள்.
மும்பை பிணை கைதிகள் மீட்பு. மும்பையில் உள்ள போவாய் என்னும் இடத்தில் ஒரு ஸ்டூடியோவில் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இந்த சம்பவம் நிகழ்ந்தது. ரோஹித் ஆர்யா என்பவர் திரைப்பட ஆடிஷனுக்காக வந்திருந்த 17 குழந்தைகளை பிணையாக பிடித்தார். மாஜி ஷாலா சுந்தர் ஷாலா என்ற தனது பள்ளி மேம்பாட்டு திட்டத்திற்கு அரசு பணம் தராததாலும் அங்கீகாரம் வழங்காததாலும் அவர் விரக்தியில் இருந்ததாக தெரிகிறது. சுமார் 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கமாண்டோ படையினர் அதிரடியாக உள்ளே நுழைந்தனர். அப்போது அந்த நபர் போலீசாரை நோக்கி சுட்டதால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். குழந்தைகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் மும்பையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இந்தியா சாதனை. இரண்டாவதாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி படைத்த மாபெரும் சாதனை. மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதியாட்டம் நவி மும்பையில் அக்டோபர் 30ஆம் தேதி நடைபெற்றது. இதில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதின. முதலில் ஆடிய ஆஸ்திரேலிய அணி 338 ரன்களை குவித்தது. கடினமான இலக்கை துரத்திய இந்திய அணி ஜெமிமா ராட்ரிக்ஸ் அவர்களின் அபாரமான ஆட்டத்தால் வெற்றி பெற்றது. அவர் ஆட்டமிழக்காமல் 127 ரன்கள் எடுத்தார். இது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிக வெற்றிகரமான சேசிங் ஆகும். இந்த மாபெரும் வெற்றியின் மூலம் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. தேசிய ஒற்றுமை தினம். குஜராத்தில் புதிய திட்டங்கள். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதியான இன்று சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் பிறந்த நாள் ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ், அதாவது தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்திற்குச் சென்றுள்ளார். அங்கு நர்மதா மாவட்டத்தில் உள்ள ஏக்தா நகரில் அமைந்துள்ள ஒற்றுமை சிலைக்கு அவர் மரியாதை செலுத்தினார். மேலும் அக்டோபர் 30ஆம் தேதியன்று பிரதமர் அங்கே சுற்றுலா, விளையாட்டு மற்றும் உள்கட்டமைப்பு தொடர்பான பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்த திட்டங்களின் மொத்த மதிப்பு 1220 கோடி ரூபாய் ஆகும்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தேவர் ஜெயந்தியும் தமிழக அரசியலில் புதிய சலசலப்பும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி மற்றும் குருபூஜை விழா அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். இதில் அஇஅதிமுகவுடன் பிரிந்து சென்ற தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் சந்தித்து பேசினர். இதுவே அரசியல் வட்டாரத்தில் கவனிக்கப்பட்ட நிலையில் அஇஅதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அணியைச் சேர்ந்த மூத்த தலைவரான செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வத்துடன் தனியாக ஆலோசித்ததும் அவருடன் ஒரே காரில் பயணித்ததும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சந்திப்பைத் தொடர்ந்து செங்கோட்டையன் கட்சிக்கு விரோதமாக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த திடீர் அரசியல் சந்திப்புகளும் பிளவுகளும் அஇஅதிமுக வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளன. மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பு. இரண்டாவதாக தேவர் ஜெயந்தி விழாவை ஒட்டியே நடந்த மற்றொரு முக்கிய நிகழ்வு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடத்தில் அரசு சார்பில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திருமண மண்டபம் ஒன்று கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு அங்கே கூடியிருந்த மக்களிடையே வரவேற்பை பெற்றது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் SIR குறித்த மோதல். இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR என்ற பெயரில் வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணியை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இந்த பணியை செய்வது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது மக்களின் வாக்களிக்கும் உரிமையை பறிக்கும் சதித்திட்டம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து விவாதிக்க வரும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் அஇஅதிமுக இந்த சிறப்பு திருத்தத்தை வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. இதனால் ஆளும் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே இந்த விவகாரத்தில் பெரிய மோதல் உருவாகியுள்ளது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.